அனைவருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பின்னர் அண்ணன் வைகோ அவர்கள் நெடுநேரம் உரையாற்ற வேண்டும். அருமை தோழர் ஏகலைவன் அவர்கள் இந்த அரிய நூலை தமிழ்ச் சமூகத்திற்கு வழங்கியிருக்கிறார். இது ஒரு தொகுப்பு என்பதை விட மிகச்சிறந்த படைப்பு. கம்பைலேஷன் என்பது வேறு, கிரியேஷன் என்பது வேறு. 10 பேருடைய கட்டுரைகளை வாங்கி தொகுத்து அச்சிட்டு வெளியிடுவது என்பது வேறு. தன்னுடைய சுய சிந்தனை மற்றும் ஆற்றல் ஆகியவற்றை பயன்படுத்தி ஒன்றை படைத்து அளிப்பது என்பது வேறு. இது ஒரு மிகச்சிறந்த படைப்பு. இது ஒரு 3 முக்கிய தகவல்களை நமக்கு உறுதிப்படுத்துகிறது. ஒன்று, நம்முடைய நண்பர் தோழர் ஏகலைவன் ஒரு கைதேர்ந்த எழுத்தாளர் என்பதை இந்த நூல் உறுதிப்படுத்துகிறது. இரண்டாவது, ராஜீவ் கொலை வழக்கில் இன்றைக்கு சிறைப்பட்டு கிடக்கிற 7 பேரும் நிரபராதிகள் என்பது இந்த நூல் உறுதி செய்கிறது. குற்றமற்றவர்கள் என்று உறுதி செய்கிறது. மூன்றாவது, அரச பயங்கரவாதம் என்பது எவ்வளவு கொடூரமானது என்பதை இந்த நூல் உறுதிப்படுத்துகிறது. அரசு உழைக்கும் மக்களுக்கு எதிரான ஒரு ஒடுக்குமுறை கருவி என்றான் காரல் மார்க்ஸ். அரசு என்பது உழைக்கும் மக்களுக்கு எதிரான ஒரு ஒடுக்குமுறை கருவி. உண்மையிலேயே பயங்கரவாதம் எங்கே ஊற்றெடுக்கிறது என்றால் அரசிடமிருந்து தான் ஊற்றெடுக்கிறது. பயங்கரவாதத்தின் ஊற்றுக்கண் எது என்றால் அரசுதான். அரசு என்பது எப்போதும் வலிமையானவர்களுக்காகவே கட்டமைக்கப்படுகிறது. அப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உலகில் மானுடம் இரண்டே வகைதான், மனித குலம் இரண்டே குலம்தான். ஒன்று அதிகார வர்க்கம், அதிகார வலிமை பெற்ற ஒரு குலம். இன்னொன்று உழைக்கும் வர்க்கம், அதிகார வலிமை பெற்றவர்களால் ஒடுக்கப்படுகிற குலம். அதிகாரத்தோடு தொடர்புடையவர்கள் வலியவர்கள், அதிகாரத்தோடு தொடர்பில்லாதவர்கள் எளியவர்கள். ஆகவே அரச பயங்கரவாதம் யாருக்கு எதிராக இருக்கும் என்றால் உழைக்கும் மக்களுக்கு எதிராக இருக்கும். இதை இந்த நூல் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறது.
இந்த நூலை விவரித்து பேச வேண்டுமானால் தொடர் சொற்பொழிவு நடத்த வேண்டும். ஒரு நாளில் சில நிமிடங்களில் இந்த நூல் குறித்து நாம் விவரித்து பேசிவிட முடியாது. ஏறத்தாழ 32 அத்தியாயங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பரிமாணத்தை கொண்டிருக்கிறது, டைமென்ஷன். ஒரு பொருள் என்றால் அதற்கு பல டைமென்ஷன் உண்டு, மல்டி டைமென்ஷன். பொதுவாக நாம் ஒரு பரிமாணத்தை பார்த்து உடனே ஒரு முடிவுக்கு வந்து விடுவோம். இது உலகம் முழுவதும் இருக்கிற மனித இயல்பு. ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதற்கு மல்டி டைமென்ஷன் உண்டு. ஒரு பொருளுக்கு எப்படி மல்டி டைமென்ஷன் இருக்கிறதோ அப்படி ஒரு பிரச்சனை, ஒரு இஷ்யூ என்கிற போது அதற்கு மல்டி டைமென்ஷன் என்பது உண்டு. அதை இந்த நூல் விவரிக்கிறது. வெறுமன புலம்பலாகவோ வலியை சொல்லுகிற ஒரு தொகுப்பாகவோ இல்லாமல் தமிழீழ பிரச்சனைக்கு எத்தகைய பரிமாணங்கள் இருக்கின்றன என்பதை இந்த நூல் படிக்கிற போதே நமக்கு உணர்த்துகிறது. தோழர் ஏகலைவன் அவர்கள் இந்த நூலுக்கு இட்டிருக்கிற தலைப்பு பிரியங்கா நளினி சந்திப்பு, மறைக்கப்பட்ட உண்மைகளும் அது சின்னதாக போட்டு பிரியங்கா நளினி சந்திப்பும் என்பதை பெரிதாக போட்டிருக்கிறார். 500-600 பக்கங்களை கொண்ட ஒட்டுமொத்த புத்தகத்தை அவர் இந்த ஒற்றை வரியில் அதனுடைய உள்ளடக்கத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். பிரியங்கா நளினி சந்திப்பு 2 அத்தியாயங்களில் விவரிக்கப்படுகிறது. அந்த இரண்டு அத்தியாயங்களிலும் சொல்லப்படுகிற செய்தி இறுதியாக என்னவென்றால், பிரியங்கா என்னை சந்தித்தது என்னை விடுதலை செய்வதற்காகவோ அல்லது எங்களை விடுதலை செய்வதற்காகவோ அல்ல, வேறு எதற்காக? இது ஒரு ராஜதந்திர நகர்வு என்று முடிக்கிறார். இது ஒரு ராஜதந்திர நகர்வு. சிங்கள பேரினவாத அரசை எப்போதும் தம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்திய ஆட்சியாளர்களின் நோக்கம். இந்த 2 அத்தியாயங்களிலும் விவரிக்கிற அந்த செய்திகள் கடைசியாக முத்தாய்ப்பாக ஏகலைவன் முடிக்கிற போது, நளினி சொல்வதாக முடிக்கிற போது இதைத்தான் அவர் சொல்லுகிறார். எங்களை விடுதலை செய்வதற்காக அவர் சந்திக்கவில்லை, சிங்கள பேரினவாத அரசை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சி இது. அதற்கான ஒரு தோற்றத்தை அவர்கள் உருவாக்கினார்கள்.
நாம் இங்கே எல்லோரும் ஒன்று சேர வேண்டும், ஒருங்கிணைந்து போராட வேண்டும் என்கிற ஆதங்கத்தை வெளிப்படுத்தினோம். நம்முடைய ஏக்கம், எதிர்பார்ப்பு. ஒருபடி மேலே போய் நம்முடைய தோழர் வேல்முருகன் அவர்கள் யார் யாரெல்லாம் சேர வேண்டும் என்பதை இங்கே மிக உணர்ச்சி வயப்பட்டு சொன்னார். எல்லோரும் ஒருங்கிணைந்து போராட வேண்டும். எது நம்மை தடுக்கிறது? இதை நாம் பார்க்க வேண்டும். இதை ஒரு பிரச்சனையிலிருந்து நாம் பார்க்கக்கூடாது, ஒரு பரிமாணத்திலிருந்து பார்க்கக்கூடாது. மல்டி டைமென்ஷனல் அப்ரோச் என்பது தேவைப்படுகிறது. ஒரு பல பரிமாணங்களிலிருந்து ஒரு பிரச்சனையை நாம் அணுக வேண்டியிருக்கிறது. நம்முடைய அண்ணன் வேலுச்சாமி அவர்கள் இங்கே பேசுகிற போது அவர் மட்டும் ஒன்றை சொன்னார், நாம் யாரும் அதை பதிவு செய்யவில்லை. இந்த கொலையில், ராஜீவ் கொலையில் ஒரு சர்வதேச சதி இருக்கிறது என்று சொன்னார். நளினியின் புத்தகத்தில் அவருடைய வாக்குமூலத்தில் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நிகழ்ந்த போது இந்தியா முன்னின்று 20க்கும் மேற்பட்ட நாடுகள் ஒன்று சேர்ந்து நம் இனத்தை அழித்தது என்கிற பதிவும் அதில் இருக்கிறது. ஆக ஒன்றுக்கு மேற்பட்ட நாடுகள் இதில் தலையிட வேண்டிய அவசியம் என்ன? ஈழ விடுதலை போராட்டத்தின் போது விடுதலை புலிகள் இயக்கம் உட்பட 5 இயக்கங்களுக்கு இந்திரா காந்தி அம்மையார் அழைத்து அவர்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுக்க வேண்டிய தேவை என்ன? ஆயுத பயிற்சி கொடுத்து அவர்கள் கையில் ஆயுதங்களையும் அள்ளி கொடுத்து அனுப்பினாரே. அண்ணன் வைகோ கொடுத்து அனுப்பவில்லை, திருமாவளவன் கொடுத்து அனுப்பவில்லை. அங்கே போராட வேண்டும் என்பதற்கான பயிற்சியையும் ஆயுதத்தையும் கொடுத்தது ராஜீவ்காந்தியின் தாயார் இந்திரா காந்தி அம்மையார். அது ஏன் நிகழ்ந்தது? அதற்கு என்ன அடிப்படை காரணம்? இந்திரா காந்தி அம்மையார் அப்படி ஆயுத பயிற்சி கொடுத்து ஆயுதங்களை கொடுத்து போராட சொன்ன பிறகு போராட வேண்டாம், ஆயுதங்களை கீழே போடு என்று ஏன் சொன்னார்? அது எந்த அடிப்படையில் சொன்னார்? இந்திரா காந்தி படுகொலைக்கு பிறகு ராஜீவ்காந்தி வருகிறார். ராஜீவ்காந்தி பிரதமரான பிறகு ஹெலிகாப்டரில் உணவுப் பொட்டலங்களையும் தானியங்களையும் கொண்டு போய் தமிழர்கள் வாழும் பகுதிகளில் போட்டாரே, அது ஏன் போட்டார்? தமிழர்களின் மீதுள்ள கருணையா? தமிழ் சமூகத்தின் மீதுள்ள பாசமா, பற்றா? ராஜீவ்காந்தி அந்த நடவடிக்கையில் ஈடுபட வேண்டிய தேவை என்ன? ஈழம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காகவா? திடீரென்று ஹெலிகாப்டரை அனுப்பி அண்ணன் பிரபாகரன் அவர்களை அதிலே கொண்டு வந்து திம்புவிலே டெல்லி அசோகா ஹோட்டலிலே அமர வைத்து பேச்சுவார்த்தைக்கு கட்டாயப்படுத்தினார்களே, அது ஏன்? திம்பு பேச்சுவார்த்தைக்கு அழைத்து சென்றார்களே, அது ஏன்?
ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தம் எந்த பின்னணியில் ஏற்பட்டது? எதற்காக ராஜீவ்காந்தியை அந்த சிங்கள சிப்பாய் அடித்தான், கொல்ல முயற்சித்தான்? ஒரு அரசுக்கு தெரியாமல் எப்படி அது நிகழும்? சிங்கள அரசுக்கு தெரியாமல் எப்படி அது நடக்கும்? அதன் பின்னரும் இந்திய அரசு ஏன் சிங்கள அரசு மீது போர் தொடுக்கவில்லை? ஏன் போர் தொடுக்கவில்லை? ஏன் அமைதி காத்தது? அதன் பிறகு IPKF அழைத்து அங்கு இங்கிருந்து அனுப்பியது எந்த அடிப்படையில்? தமிழர்களை காப்பாற்றவா? இந்திய அரசின் நோக்கமா? போன IPKF அடுத்து என்ன வேலை செய்தது என்றால் 8 முறை செக்மேட் செய்தது. மேதகு பிரபாகரன் அவர்களை கைது செய்ய வேண்டும், உயிரோடு பிடிக்க வேண்டும், அல்லது உடலாவது வந்து சேர வேண்டும் என்கிற ஆணை IPKF விடப்பட்டது ஏன்? ஜானியை துப்பாக்கி முனையில் கொண்டு போய் வன்னிக்காட்டில் எங்கே பதுங்கியிருக்கிறார் பிரபாகரன் காட்டு என்று மிரட்டிய போது காட்ட முடியாது என்று சொன்னதும் அந்த ஜானியை சுட்டுக் கொன்றது IPKF. அது ஏன் நிகழ்ந்தது? IPKF என்கிற இந்திய அமைதிப்படைக்கு எதிராக முதல் போராட்டத்தை தொடுத்தவள் நம்முடைய தங்கை மாலதி. அவள் சுட்டுக் கொல்லப்பட்டாள். IPKF-க்கும் இந்திய அமைதிப்படைக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் எதிரான யுத்தமாக அது மாறியது எப்படி? விடுதலை புலிகளை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிற சிங்கள பேரினவாத அரசு, அன்றைய பிரதமர், அன்றைய அதிபர் பிரேமதாசா உடனே புலிகளோடு சேர்ந்து கொண்டு IPKF திரும்பி போ என்று அவர் எந்த அடிப்படையில் முழக்கமிட்டார்? IPKF வெளியேற வேண்டும் என்று விடுதலை புலிகள் இயக்கமும் சொல்லுகிறது, IPKF வெளியேற வேண்டும் என்று பிரேமதாசாவும் சொல்லுகிறார். அதில் இன்னொரு தகவல், அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலோ இல்லையோ நமக்கு தெரியாது. அன்றைக்கு பிரேமதாசா விடுதலை புலிகளுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து இந்திய அமைதிப்படையை விரட்ட வேண்டும் என்று சொன்னார் என்கிற தகவலும் உண்டு. விடுதலை புலிகளோடு எந்த அடிப்படையில் பிரேமதாசா அன்றைக்கு உறவாடினார்? எப்படி நட்பு ஏற்பட்டது? இப்படி ஏராளமான கேள்விகளை நாம் அடுக்கிக் கொண்டே போகிற போது நமக்கு ஒரு உண்மை தெரிய வருகிறது. நம்முடைய பார்வை இன்னும் விசாலமாக விரிவடைய வேண்டிய தேவை இருக்கிறது. இது வெறும் தமிழீழத்து பிரச்சனையும் அல்லது சிங்கள இனவாதத்திற்கும் இந்திய அரசுக்கும் இடையிலான பிரச்சனை அல்ல. இதிலே சர்வதேச அரசியல் இருக்கிறது. இதிலே சர்வதேச அரசியல் இருக்கிறது. நளினியுடைய வாக்குமூலத்திலேயே, அந்த புத்தகத்திலேயே அது பதிவாகி இருக்கிறது, சொல்லி இருக்கிறார்.
ராஜீவ் எப்போது இங்கிருந்து ஹெலிகாப்டரிலே உணவுப் பொட்டலங்களை அனுப்பினார் என்றால் ஜெயவர்த்தனே அமெரிக்காவோடு நெருங்குகிற போதுதான் அனுப்பினார். அமெரிக்காவுக்கும் ஜெயவர்த்தனேவுக்கும் இடையிலே ஒரு நல்ல உறவு, ஒரு இணக்கம், ஒரு ஒப்பந்தம் உருவாகிறது என்றவுடன் பிராந்திய பாதுகாப்பு என்கிற அடிப்படையில் ராஜீவ்காந்தி ஒரு ராஜதந்திர நடவடிக்கை என்கிற அடிப்படையில் நீ அங்கே உறவாடினால் நான் ஈழத்தமிழர்களுக்கு துணையாக இருப்பேன் என்று அச்சுறுத்துவதற்காகத்தான் ராஜீவ்காந்தி அந்த முடிவை எடுத்தார் என்பது இந்த நூலிலேயே பதிவாகி இருக்கிறது. இந்த நூலிலேயே பதிவாகி இருக்கிறது. ஆக இதுதான் இன்னொரு டைமென்ஷன். நான் ஒரு பிரச்சனையை பார்க்கிற போது பல பரிமாணங்களையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆக ராஜீவ்காந்தி அங்கே IPKF அனுப்பியதும் சரி, ராஜீவ்காந்தி ஹெலிகாப்டரில் சாப்பாடு அனுப்பியது, உணவு தானியங்கள் அல்லது பால் போன்ற பொருட்களை அனுப்பியது எல்லாம் தமிழர்களின் மீதான கருணை அல்ல, கரிசனம் அல்ல, பற்று அல்ல, பாசம் அல்ல. ஜெயவர்த்தனே என்கிற சிங்கள இனவெறி தலைவனை அச்சுறுத்துவதற்காக ஏகாதிபத்தியத்தோடு இருக்கிற அந்த அமெரிக்க ஏகாதிபத்தியத்தோடு இருக்கிற உறவை முறித்துக்கொள் என்று அச்சுறுத்துவதற்காக இந்திரா காந்தி அம்மையார் விடுதலை புலிகளை அழைத்து, டெலோ இயக்கத்தை அழைத்து, EPRLF அழைத்து, இப்படிப்பட்ட பல்வேறு இயக்கங்களை அழைத்து பயிற்சி கொடுத்து ஆயுதம் கொடுத்து அனுப்பியது புலிகள் அங்கே ஈழத்தை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, அதே ஜெயவர்த்தனாவை அச்சுறுத்துவதற்காகத்தான். சிந்திய அரசு அன்றைக்கு ரஷ்ய சார்புடைய ஒரு அரசாக இருந்தது, ரஷ்ய ஏகாதிபத்திய உறவு கொண்ட அரசாக இருந்தது. அன்றைக்கு ஜெயவர்த்தனை அரசு அமெரிக்க ஏகாதிபத்திய ஒரு அரசாக இருந்தது. அங்கே டிகா கார்ஷியோ என்கிற இடத்திலே அமெரிக்க ராணுவ தளத்தை கொண்டு வந்து அமைப்பதற்காக அமெரிக்கா முயற்சித்த போது அது இந்துமா கடலை ஆதிக்கம் செய்யும், அதனால் இந்தியாவுக்கு பாதிப்பு வரும் என்றெல்லாம் பிராந்திய நலனை அடிப்படையாக கொண்டு இந்திரா காந்தி அம்மையார் ஜெயவர்த்தனாவை மிரட்டுவதற்காக, அச்சுறுத்துவதற்காக அந்த முடிவை எடுத்தார் என்பதும் தான் இன்னொரு பார்வை. இப்படி இதிலே சர்வதேச ஒரு அரசியல் பின்னி கிடக்கிறது. அதிலே ஒரு சம்பவம் தான் ராஜீவ் கொலை. ராஜீவ் கொலை மட்டுமே பிரதானமானதல்ல. ஏகாதிபத்திய அரசுகளின் வல்லரசுகளின் மேலாதிக்க போட்டியில் இன்றைக்கு மிக முக்கியமான பூகோள அமைப்பின் அடிப்படையிலே இலங்கை தீவு என்பது ஒரு கேந்திரமான பகுதியாக இருக்கிறது. அந்த இடத்திலே ராணுவ தளவாடத்தை அமைக்கிற வல்லரசு எதுவோ அந்த வல்லரசு உலக ஏகாதிபத்தியத்தின் தலைவராக இருக்க முடியும், உலக நாடுகளின் தலைமையை தாங்க முடியும் என்கிற ஒரு வேட்கை அவர்களுக்கு இடையிலே இருக்கிறது. இன்றைக்கும் சீனா அந்த இடத்திலே ரஷ்யா வீழ்ந்த பிறகு, ரஷ்ய வீழ்ச்சிக்கு பிறகு சீனா அந்த இடத்தை இன்றைக்கு போய் கைப்பற்றி இருக்கிறது. ராஜபக்சே சீனாவால் உருவாக்கப்படுகிற அது China product Rajapaksa. Ranil Wickremesinghe American product. இதை யாரும் மறுத்துவிட முடியாது. ரணில் விக்ரமசிங்கே அமெரிக்காவினுடைய பின்னணியில் தான் அரசியல் செய்கிறார் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது.
ஆக இப்படிப்பட்ட ஏகாதிபத்திய போட்டி அதற்குள்ளே நிலவுகிறது. அந்த ஏகாதிபத்திய போட்டி, அதிலே நிகழ்ந்த மோதல், அதில் ஒரு சம்பவம் ராஜிவ் கொலை. இதிலே விடுதலை புலிகளுக்கு என்ன தொடர்பு, அது எப்படி நிகழ்ந்தது, சிவராசன் சுபா எப்படி அதிலே வந்தார்கள் என்பது தனி அத்தியாயம் அது. ஆனால் இந்த புத்தகத்தை பொறுத்தவரையில் ஒரு குடும்பம், ஒரே குடும்பம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அன்னை பத்மாவதி அவர்களின் குடும்பம். இவர்கள் அத்தனை பேருமே நேரடியாக குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் என்று எந்த இடத்திலும் புலனாய்வு உறுதிப்படுத்தவில்லை. குற்ற உடந்தையாக இருந்தார்கள். முருகனும் சரி, பத்மாவதி அவர்களுடைய குடும்பமும் சரி, கைது செய்யப்பட்ட 26 பேரும் சரி, இவர்கள் குற்றத்திற்கு உடந்தையாக இருந்தார்கள், அவ்வளவுதான். ஆக இதில் இன்னொரு உண்மை என்ன வெளிப்பட்டிருக்கிறது என்றால், இந்த புத்தகத்தில் இருந்து அரச பயங்கரவாதம் எவ்வளவு கொடூரம் என்பதை உறுதிப்படுத்துகிற அதே வேளையில் இந்திய அரசு அல்லது சிபிஐ சிறப்பு புலனாய்வுத்துறை, நம்முடைய கார்த்திகேயன் அவர்கள் நடத்திய சிறப்பு புலனாய்வுத்துறை அப்பாவிகளை கொண்டு வந்து, நிரபராதிகளை கொண்டு வந்து தண்டித்திருக்கிறது. பொதுவாக போலீஸ் விசாரணையிலும் சரி, சிறப்பு புலனாய்வு விசாரணையிலும் சரி, 90 விழுக்காடு அப்பாவிகள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். அப்பாவிகள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். இங்க நீங்க மத்திய சிறைச்சாலைக்கு போய் ஒரு திருட்டு வழக்கில் கைதானவனை கூட நீங்க வந்து விசாரிச்சீங்கன்னா தெரியும் எவ்வளவு கொடூரமான அந்த விசாரணை முறை இருக்கும் என்பதை. இன்றைக்கும் தமிழகத்திலே குறவர் குடியை சார்ந்த பழங்குடி மக்களை எங்காவது திருட்டு காணாமல் போனால் அவர்களை பிடித்து கொண்டு போய் ஒட்டுமொத்த திருட்டு வழக்கையும் அவ்வளவையும் அவர்கள் மீது போடுவார்கள். அடித்து உதைத்து ஒப்புதல் வாக்குமூலம் பெறுவார்கள். இது காவல்துறையின் அல்லது அரசாங்கத்தின் கையாலாகத்தனத்தை வெளிப்படுத்துகிறது. இதுவரையில் உண்மையான குற்றவாளிகளை காவல்துறை பிடித்ததில்லை, எந்த புலனாய்வுத்துறையும் பிடித்ததில்லை. அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலவரம்புக்குள் வழக்கை முடித்தாக வேண்டும். எவன் சிக்குகிறானோ அவன் தலையில் அதை கட்டி அதற்கேற்ப சாட்சியங்களை கொண்டு வந்து நிறுத்துவார்கள். அது அத்தனையும் அப்படியே நளினியின் வாக்குமூலத்தில் பதிவாகி இருக்கிறது. ஆகவே நாம் ஒன்று சேர வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்மை ஒன்று சேர்வதற்கு ஒரு பிரச்சனை, ஒரே ஒரு பிரச்சனை மட்டுமல்ல தடையாக இருப்பது, பல காரணிகள் இருக்கின்றன. அதை முதல்ல நம்ம அக்செப்ட் பண்ணணும். அந்த அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு எக்ஸிஸ்டிங் சிஸ்டம் என்னவா இருக்கு, அந்த சிஸ்டத்துக்குள்ள நாம் எப்படி போராடுவது, அதுதான் டிப்ளமசி. நம்மகிட்ட இருக்கிற மிகப்பெரிய டிராபேக் என்ன அப்படின்னா, நம்மகிட்ட கான்செப்ட் இருக்கு, பாலிசி இருக்கு, உயர்ந்த கொள்கை இருக்கிறது, உயர்ந்த நோக்கம் இருக்கிறது. ஆனால் அதை வெற்றி பெறுவதற்கு கையாளுகிற உத்தி, யாரோடு கைகோர்ப்பது, யாரோடு போராடுவது, எந்த நேரத்தில் கைகோர்ப்பது, எந்த நேரத்தில் கைவிடுவது, யார் நம்முடைய நண்பர்கள், யாரை நாம் விமர்சிக்க வேண்டும், யாரை நாம் புறந்தள்ளி வைக்க வேண்டும் என்பது போன்றவற்றில் நமக்கிடையிலே மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறது. இதற்கு ஒரு மல்டி டைமென்ஷனல் அப்ரோச் என்பது தேவைப்படுகிறது. ஈழத் தமிழர்களின் விடுதலை தான் நம்முடைய இறுதி இலக்கு. 7 தமிழர்களின் விடுதலை என்பது ஒரு ஷார்ட் டேர்ம், ஒரு குறிக்கோள். அது ஒரு ஷார்ட் டேர்ம் குறிக்கோள் நமக்கு, அதுக்கான ஒரு எய்ம் அது. ஈழம் விடுதலை பெற வேண்டும், தமிழீழம்தான் தீர்வு. ஆக ஈழம் விடுதலை பெற வேண்டுமானால் சர்வதேச சமூகத்தில் நம்முடைய கோரிக்கைகளை நாம் கொண்டு செல்ல வேண்டும், அவர்களை புரிய வைக்க வேண்டும். இதில் என்ன பெரிய ஒரு வேடிக்கை என்றால், ஈழத்தில் நடக்கிற அந்த பிரச்சனைகளை பற்றி தமிழகத்தை தவிர வேறு எந்த மாநிலத்திலும் ஒரு ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸ் என்கிற அடிப்படையில், மனிதாபிமான அடிப்படையில் கூட எதிர்த்து யாரும் சிங்கள ஒடுக்குமுறையை எதிர்த்து, இந்திய அரசின் ஒடுக்குமுறையை எதிர்த்து ஒரே ஒரு மாநிலத்தில் கூட ஒரு சின்ன அமைப்பு கூட போராட்டம் நடத்தவில்லை. இது ஏன்? இதற்கு என்ன காரணம்? விடுதலை புலிகள் ராஜீவ்காந்தியை கொலை செய்ததால் தான் இந்தியாவில் விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு தடை என்றால், அமெரிக்காவில் ஏன் தடை? ஐரோப்பிய நாடுகளில் ஏன் தடை? பிற நாடுகளில் தடை விதிப்பதற்கு என்ன காரணம்? இதை எல்லாம் நாம் ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். இந்த அடிப்படையில் நாம் பேசி நமக்குள் ஒரு புரிதல் வந்தால்தான், நம்முடைய வேல்முருகன் அவர்களின் வேட்கை நிறைவேறும். இதுல நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, நமக்கு ஒரு புரிதல் இல்லை. இப்ப ஒருமித்த கருத்து தான் ஒற்றுமைக்கு அடிப்படை. ஒருமித்த கருத்துக்கு நமக்கு ஒரு தெளிவு தேவைப்படுகிறது, ஒரு புரிதல் தேவைப்படுகிறது. ஆக ஈழத்தமிழர் பிரச்சனையை நாம் பல்வேறு பரிமாணங்களின் அடிப்படையில் புரிந்து கொண்டிருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. கட்டாயமாக நளினியின் இந்த நூல், தோழர் ஏகலைவன் வகுத்து தொகுத்து படைத்திருக்கிற இந்த நூல் அதற்கான பார்வையை தருகிறது. ஆகவே இந்த நூலை அவசியம் நாம் படிக்க வேண்டும். தமிழீழ சிக்கலை புரிந்து கொள்வதற்கு இது மிகப்பெரிய ஒரு களமாக, ஒரு ஆய்வு நூலாக இது பயன்படும். தமிழீழத்தை வென்றெடுப்பதற்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகம், இன்றைக்கு இந்திய அரசின் ஒடுக்குமுறைக்கு உள்ளாகி வருகிற இந்திய சமூகம், இந்திய தமிழ் சமூகம், தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள், கைது செய்யப்படுகிறார்கள். இவர்களுக்கான பாதுகாப்பு, கச்சத்தீவு மீட்பு, இப்படி மாநில உரிமைகள் உட்பட அனைத்திலிருந்தும் இந்த தமிழ் சமூகம் விடுதலை பெற வேண்டுமானால், மீட்சி பெற வேண்டுமானால் நமக்கிடையிலே ஒற்றுமை தேவை என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஒற்றுமை தேவை என்பதற்கு முன்பு ஒரு பிரச்சனையை எந்த கோணங்களில் நாம் அணுக வேண்டியிருக்கிறது, எந்தெந்த பரிமாணங்களில் அணுக வேண்டியிருக்கிறது, அதை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது என்கிற ஒரு கேள்வியும் நம் முன்னால் தொக்கி நிற்கிறது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்லக்கூடிய ஒரு அருமையான படைப்பாக ஏகலைவனின் படைப்பை நான் பார்க்கிறேன். பிரியங்கா நளினியின் சந்திப்பு என்பது என்ன நமக்கு செய்தியை சொல்லுகிறது என்றால், பிரியங்கா வந்து நளினியை பார்த்ததன் மூலம் மறுபடியும் சிங்கள ஆட்சியாளர்களுக்கு ஏதோ ஒரு எச்சரிக்கையை தந்திருக்கிறார்கள், அவ்வளவுதான், இவர்களை விடுதலை செய்வதற்காக அல்ல என்பதை அது பதிவு செய்கிறது. ஆகவே சிங்களவர்களோடு இருக்கிற உறவை இந்திய அரசு பகைத்துக் கொள்ளாது, அவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்காது. காங்கிரஸ் ஆண்டாலும் அதுதான், பாரதிய ஜனதா ஆண்டாலும் அதுதான். இப்படிப்பட்ட இந்த இரண்டு கட்சிகளின் ஆட்சியின் போதும் இந்திய அரசின் வெளியுறவு கொள்கை ஒன்றுதான். ஈழத்தமிழர் பிரச்சனையில், தமிழ்நாட்டு மீனவர் பிரச்சனையில் இந்திய அரசின் வெளியுறவு கொள்கை, அரசு என்பது வேறு, அரசாங்கம் பாரதிய ஜனதா ஆட்சி அல்லது காங்கிரஸ் ஆட்சி, ஆனால் அரசு என்பது பெர்பெச்சுவேட் ஒன், அது நிலையாக இருக்கக்கூடிய ஒன்று. அந்த அரசாங்கத்தினுடைய, அந்த அரசினுடைய வெளியுறவு கொள்கை ஈழத்தமிழர்கள் தொடர்பாக, தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்பாக, கச்சத்தீவு தொடர்பாக, தமிழ் மாநில உரிமைகள் தொடர்பாக, நம்முடைய மொழி உரிமை தொடர்பாக, இன பாதுகாப்பு தொடர்பாக இவர்கள் கொண்டிருக்கிற அரசின் வெளியுறவு கொள்கை என்பது ஒன்றுதான். இந்த வெளியுறவு கொள்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமானால் நமக்கு தமிழீழ பிரச்சனையின் பல பரிமாணங்களை ஆராய வேண்டியிருக்கிறது. அந்த பல பரிமாணங்களின் அடிப்படையிலான ஒரு தெளிவு நமக்கு தேவைப்படுகிறது. அப்படி ஒரு தெளிவு ஏற்படுகிற போது நாம் யாரோடும் கைகோர்க்க தயாராக இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் குறிப்பிட்ட ஒரு பிரச்சனையை மட்டும் வைத்துக் கொண்டு உறவை தீர்மானிப்பதில்லை. நம்முடைய மொழி நலன், இனநலன் என்று வருகிற போது யாரோடெல்லாம் சேர முடியுமோ அவர்களோடெல்லாம் சேர்ந்திருக்கிறோம். அப்படித்தான் நம்முடைய அதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இடையிலே கடுமையான முரண்பாடு இருந்த நிலையிலும் கூட தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்கிற ஒரு களத்தை உருவாக்கி அந்த களத்தின் மூலம் கைகோர்த்து நின்றோம் என்றால் மொழி உரிமைக்காகவும் இன உரிமைக்காகவும் தான். ஆகவே வேல்முருகன் சொன்னது நடைபெற வேண்டுமானால் நமக்கு ஒரு புரிதல் தேவைப்படுகிறது. அந்த நேரத்தில் தலித் இயக்கங்கள் என்ன குற்றம் சாட்டினார்கள் என்றால், திருமாவளவன் இரத்தக்கரையோடு ராமதாசோடு கைகோர்த்து விட்டான், இந்த தலித் சமூகத்திற்கு துரோகம் இழைத்து விட்டான் என்று என்னை விமர்சித்தார்கள். நான் அந்த இடத்திலே இனநலம் முக்கியம், மொழி நலம் முக்கியம், ஆகவே என் மீது விழுந்த கற்களை பற்றி நான் கவலைப்படவில்லை, என் மீது ஏற்பட்டிருக்கிற காயங்களை பற்றி நான் கவலைப்படவில்லை, நான் சிந்தியிருக்கிற ரத்தத்தை பற்றி நான் கவலைப்படவில்லை, ஆனால் என் இனத்தையும் தமிழ் ஈழத்தையும் பாதுகாப்பதற்காக, வென்றெடுப்பதற்காக ராமதாசோடும் கைகோர்க்க தயார் என்று கைகோர்த்திருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை நமக்கு தேவைப்படுகிறது. அதை உணர்த்துகிற ஒரு அருமையான படைப்பாக நளினியின் இந்த வாக்குமூலம் என்கிற இந்த படைப்பு அமைந்திருக்கிறது என்பதை சொல்லி, உள்ளபடியே ஏகலைவனை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அவருக்கு துணை நின்ற புகழேந்தி உட்பட அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.